இவங்களுக்கும் கான்ட்ரவர்சிஸ்க்கும் ஏதோ ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்கு போலயே அப்படிங்கிற மாதிரி தான் dhanya balakrishna அவங்க மேல வச்சிருக்கக்கூடிய சில விமர்சனங்கள் சொல்லுது. சூப்பர் ஸ்டார் rajinikanth அவருடைய டாட்டர் aishwarya rajinikanth டைரக்ட் பண்ணிருக்கக்கூடிய lal salaam படத்துல மொய்தீன் பாய் அப்படிங்கிற கேரக்டர்ல நடிச்சிருக்காரு rajinikanth. விக்ராந்த், விஷ்ணு விஷால் இவங்க ரெண்டு பேரும் மெயின் லீட் பண்ணிருக்கக்கூடிய இந்த படத்துக்கு நம்ம இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. அண்ட் இந்த படத்துல முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் கபில் தேவுமே ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல தன்யா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான கேரக்டர்ல நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஆடியோ லான்ச்சுமே ரீசெண்டா நடந்தது. இதுக்கப்புறமா தான் தன்யா அவர்களுடைய பழைய போஸ்டர் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து சோசியல் மீடியால பலருமே வைரல் ஆக்கிட்டு இருந்தாங்க. பல பேர் அவங்களுடைய எதிர்ப்பை தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. காரணம் என்னன்னா, அந்த போஸ்ட்ல அவங்க மென்ஷன் பண்ணிருக்கக்கூடிய வார்த்தைகள் தான். அன்புள்ள சென்னை, நீங்கள் தண்ணீருக்காக பிச்சை எடுக்கிறீர்கள், நாங்கள் கொடுக்கிறோம். மின்சாரத்திற்காக பிச்சை எடுக்கிறீர்கள், நாங்கள் கொடுக்கிறோம். உங்களுடைய மக்கள் எங்களுடைய அழகான நகரத்திற்கு வந்து அதனை ஆக்கிரமித்து கொச்சைப்படுத்துகிறார்கள். டேய், உங்களுக்கு வெட்கமே இல்லையாடா அப்படிங்கிற மாதிரியான மரியாதை குறைவான வார்த்தைகளை பயன்படுத்தினதுனால தன்யா அவங்க மேல பலருமே கோபத்துல இருக்காங்க. இந்த போஸ்ட் டூ தௌசண்ட் டுவெல்ல ஐபிஎல் நடக்கும்போது ஆர்சிபிக்கு சப்போர்ட்டாகவும் சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு ஆப்போசிட்டாகவும் போட்ட போஸ்ட் அதை இப்ப ஸ்கிரீன்ஷாட் எடுத்து பலருமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த மாதிரி வார்த்தைகளை பயன்படுத்தினவங்களுக்கு எப்படி இப்படி ஒரு முக்கியமான கதாபாத்திரம் அதுவும் தமிழ் சினிமால கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு பிரிவினர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பிரிவினர் இது நடந்து பல வருஷங்கள் ஆச்சு, அதை ஏன் இப்ப கொண்டு வரணும் அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை முன் வச்சிட்டு இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் இதை பத்தி aishwarya rajinikanth அவங்களுடைய தரப்புல இருந்தோ எந்த விதமான விளக்கமும் தரப்படல.